அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நாம எழுத்தாளர் ராஜேந்திர சோழன் அவர்களுடைய சிறுகதைகளை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு கேட்கக்கூடிய கதை தாகம். அதாவது ஒரு பேருந்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் ஒரு பேருந்து நிறுத்தத்துல உணவு விடுதிக்கு அருகில நிறுத்தும் போது தாகத்திற்காக எப்போதும் ஒரு இளநீரோ இல்லை ஒரு தேநீரோ குடிக்கக்கூடியவங்களுக்கு விளம்பரத்தை பார்த்து குளிர்பானத்தை அருந்தணும்னு ஒரு ஆசை வருது. அது என்ன ஆகுது கடைசியில அப்படிங்கிற ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வை எவ்வளவு அழகா க கதையாக்கியிருக்காரு அப்படின்னு பாருங்க. வண்டி ஒரு பத்து நிமிஷம் நிற்கும், டீ காஃபி சாப்பிட்றவங்க எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவு விடுதி பையன் ஒரு அனிச்சை செயலா அங்க நின்றுருக்க எல்லா பேருந்தோட பக்கவாட்லையும் தட்டி ஜன்னல் ஓரமா சொல்லிட்டே போறான். நல்ல நண்பகல் வெயில், இந்த நேரம் பயணிகள் டீ காஃபி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, அந்த உணவு விடுதி பையனுக்கு அங்க எந்த பேருந்து வந்தாலும் அனிச்சையா பேருந்தோட பக்கவாட்டில் தட்டிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இப்படி சொன்ன உடனே பயணிகளுக்கு அவங்களுக்கு ஏதாவது டீயோ காஃபியோ ஏதாவது குடிக்கணும் அப்படிங்கிற உணர்வு தன்னை போல வருது. எல்லாரும் அவங்கவுங்க பொருளை பத்திரப்படுத்தி வச்சுட்டு இல்லை பக்கத்து இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டோ பேருந்துல இருந்து இறங்கிட்டு இருக்காங்க. இவனும் மடியில வச்சிருந்த ஒரு ரெக்ஸின் பைய எடுத்து சீட்ல வச்சுட்டு முன்னாடியும் பின்னாடி இருக்கிற இருக்கைகளை திரும்பி பார்க்கறான். எல்லாமே காலியா இருக்கு. ஸோ யாருக்கிட்டையும் சொல்லிட்டு போற வாய்ப்பு இல்லைன்னு அந்த பைய எடுத்து தோல்ல மாட்டிக்கிட்டே கீழே இறங்கி போறான். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த யாராவது பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு அவனுடைய கால் சட்டை பையில இருந்து ஒரு கைக்குட்டை எடுத்து அடையாளமா அங்க வச்சுட்டு கீழே இறங்கி போறான். கீழே அப்படியே புழுதி பறக்கும் மண் பரப்பு, நிறைய பேருந்துகள் எதிரும் புதிருமா ஏற்கனவே வந்ததெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. கொஞ்சம் தள்ளி ஒரு ஓலைக்கீற்று வேஞ்ச ஒரு உணவு விடுதி, ஒரு தலைகீழான பா வடிவத்துல இருக்கு. ஒரு பக்கம் தேநீர், ஒரு பக்கம் குழம்பி, ஒரு பக்கம் மரத்தோட நிழல்ல இளநீர் அப்படின்னு தனித்தனியா வியாபாரம் பரபரத்துக்கிட்டு இருக்கு. சுத்தியும் வேடிக்கை பார்த்துட்டே பேருந்து ஓரம் இருக்கக்கூடிய ஒரு மரத்தோட நிழல்ல நின்னுக்கிட்டு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு இவன் யோசிக்கிறான். வழக்கமா இப்படி இந்த மாதிரி நேரங்கள்ல அவன் தேநீர் தான் குடிப்பான் அப்படின்னாலும் இந்த முறை நம்ம ஏன் குளிர்பானம் குடிக்கக்கூடாது அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. இந்த விளம்பரங்கள் எல்லாம் வர்ற மாதிரி பாட்டில திறந்ததும் அப்படியே நுரையோட பொங்கி வெளியிற மாதிரியும், நீச்சல் உடையில கடற்கரையில ஆணும் பெண்ணும் இந்த குளிர்பானத்தை சுவைச்சு பருகி கும்மாளம் அடிக்கிற மாதிரியும், சோர்ந்து களைச்சு போனவங்க எல்லாம் இந்த பானத்தை குடிச்ச உடனே புத்துணர்ச்சி ஆகிற மாதிரியும் தொலைக்காட்சியில, செய்தித்தாள்கள்ல, இதழ்கள்ல நிறைய விளம்பரம் இவன் பலமுறை பார்த்துருக்கான். அப்ப பார்க்கும் போதெல்லாம் இவனுக்கும் என்னைக்காவது ஒரு நாள் இதை குடிச்சு பாத்திரணும் அப்படின்னு தோணும். ஆனாலும் வேலை வெட்டி எதுவும் இல்லாம அப்பப்ப மனு போடுறதுக்கே அப்பா அம்மாட்ட காசு வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்கவனுக்கு எட்டு ரூபா பத்து ரூபா கொடுத்து இதை வாங்கி குடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கனவு. அதனால அதை பத்தி எதுவுமே சிந்திக்காம கடைகள்ல இந்த பாட்டில்களை கண்ணுல பார்த்துட்டு போறதோட சரி. ஆனா இப்ப அவனோட நிலைமை அப்படி இல்லை. சொந்த கிராமத்திலிருந்து ஒரு நூறு மைல் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல ஒரு அளவான சம்பளத்துல கொஞ்சம் சுமாரான வேலை கிடைச்சிருச்சு. வீட்டிற்கு கொடுக்குற அளவுக்கு இவனுக்கு சம்பளம் இல்லாட்டியும் கூட வீட்டை எதிர்பார்க்காம வாழலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கான். முதல் மாச சம்பளத்துல அம்மா அப்பாவுக்கு புடவை வேட்டி எடுத்துட்டு, தங்கச்சிக்கு சுடிதார் எடுத்துட்டு, தின்பண்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு இப்பதான் வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்கான். இந்த ஒரு முறையாவது இதோட ருசி எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கணும் அப்படின்னு அவனுக்குள்ள ஆசை அதிகரிக்குது. இதுக்காக செலவு பண்றது தப்பே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கிட்டு குளிர்பான கடைக்கிட்ட நெருங்கி போறான். ஒரு கருப்பு கலர் திரவம் நிரம்பிய ஒரு பாட்டிலை காட்டி அது ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படியே சில்லுன்னு ஐஸ் பெட்டியிலிருந்து பாட்டிலை எடுத்து திறந்து அதில் உறிஞ்சிய சொருகி கடைக்காரர் நீட்டுறாரு. கூடவே கொஞ்சம் சில்லறைய தர்றாரு. சில்லறைய பார்த்தவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நியாயமா கொடுக்க வேண்டிய மீதிக்கு மேல சில்லறை கூடுதலா இருக்குதே, கடைக்காரன் ஒருவேளை ஞாபக மறதியா தந்துட்டானோ அப்படின்னு யோசிக்கிறா. கடைக்காரனை கேட்கலாமா, இல்லை கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு நம்ம பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கலாமா அப்படின்னு ஒரு கணம் தயக்கம் வருது. ஆனாலும் மனசாட்சி இதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி இல்லை, டேய் அதிகமான காசை திரும்பி கொடு அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. என்ன அண்ணே சில்லறை கூடுதலாக கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறா. அதுவா அப்படின்னு சிரிச்சுட்டு கடைக்காரர் சொல்றாரு, சலுகை விலையிலப்பா, ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸு அப்படின்னு சொல்றாரு. இவன் திகச்சு போயிடுறான். துணிமணிக, அலங்கார பொருட்கள், வீட்டு பொருட்கள் இதையெல்லாம் தான் இருப்ப காலி பண்றதுக்காக தள்ளுபடி விலையில தருவாங்க. குளிர்பானத்துல கூடவா தள்ளுபடி? அப்பா இப்படி அடிக்கடி தள்ளுபடி வந்தா நம்ம அடிக்கடி குடிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி. உடனே சில்லறையை வாங்கி சட்டப்பையில போட்டுக்கிட்டு திரும்புறா. சில்லுன்னு அந்த பாட்டில் இருக்குது. அதை கையில பிடிச்சி அந்த கூட்டத்திலிருந்து கொஞ்சம் விலகி ஒரு மர நிழல்ல போய் நிக்கிறவனுக்கு என்னமோ ஒரு பெரிய வாழ்க்கையோட லட்சியத்தையே நிறைவேற்றின மாதிரி ஒரு உணர்வு, ஒரு பெருமிதம். அப்படியே மெல்ல அந்த உறிஞ்சியில உதட்ட வச்சு வாய் பிடிக்கிற அளவுக்கு அப்படின்னு சுருன்னு இழுக்கிறான். அந்த வாய் முழுக்க அந்த பானம் நிரம்புனதையும் அதனோட இனிப்பு சுவையும் அதில் இருக்கக்கூடிய கரிய மிளவாயுவோட இதமான நெடியும் ஒரு சாதாரணமான உற்சாகத்தையும் தாண்டி ஒரு உற்சாகத்தையும் நிறைவையும் அவனுக்கு தருது. அப்படியே அதனோட சுவையை அனுபவிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே முழுங்கி அதை தொண்டைக்குள்ள இறக்குறான். அந்த தொண்டைக்குள்ள இறங்க இறங்க ஒரு குதூகலம் வந்த மாதிரியே இருக்குது. விளம்பரத்துல வர்ற ஆம்பளைங்கள மாதிரி நானும் இந்த குளிர்பானத்தை குடிக்கிறேன், என் கையிலையும் இந்த குளிர்பானம் இருக்கு, அப்ப நானும் அந்த குளிர்பான கூட்டத்துல ஒருவனா மாறிட்டனே அப்படின்னு இவனுக்கு பெருமையும் சந்தோஷமும் எக்கச்சக்கமாயிருச்சு. அடு இந்த பூரிப்புல அடுத்து உறிஞ்சிறக்கு இவனுக்கு மனசு வரல. நாம கையில குளிர்பான பாட்டிலோட நிக்கிறோம், இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இங்க இல்லையே அப்படின்னு திடீர்னு ஒரு வருத்தம் வந்துருச்சு. நானும் இந்த குளிர்பானத்தை குடிக்கிறேன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம போயிருமே, சாட்சி இதை குடிச்சதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்க நினைக்க இதுவரைக்கும் இருந்த உற்சாகமெல்லாம் அப்படியே பொசுக்குன்னு கரைஞ்சு போன மாதிரி ஆயிருச்சு. யாராவது ஊர்க்காரங்க, தெரிஞ்சவங்க, போனவங்க, நண்பர்கள்னு இந்த நேரம் யாராவது வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். பார்த்தவங்க ஊர்ல போய் சொன்னா இவனும் குளிர்பானம் குடிச்சான் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேர் இருக்கும், அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்கும். இவனை எல்லாரும் மதிப்பாவும் பார்ப்பாங்க, பெருமையா பார்ப்பாங்க. ஆனா அப்படி எதுவுமே இல்லாம வீணா போயிரும் போல இருக்கே அப்படிங்கிற ஏக்கம் அதிகமாயிருச்சு. கையில பாட்டில புடிச்சிட்டு ஏக்கத்தோட சுத்தியும் முத்தியும் பாக்குறான். அடுத்து அதுக்கப்புறம் அவனுக்கு பாட்டில்ல குடிக்கிறதுக்கு ஈடுபாடே இல்லாம ஒரே ஒரு முடக்கு குடிக்கிறான். அதுக்கு மேல அவனுக்கு குடிக்க பிடிக்கல. இருக்கிற கொஞ்சத்தையும் குடிச்சு பாட்டில் காலியாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா நம்ம இந்த குளிர்பானம் குடிச்சதுக்கு என்ன சாட்சி, நானா போய் இதை குடிச்சேன் குடிச்சேன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா என்ன? சொன்னாலுமே போடா இதை எட்டு ரூபா பத்து ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டியா அப்படின்னு நல்லா கேட்பாங்க, நம்புவாங்களா அப்படின்னு நின்றுட்டு அப்போ வந்து நிற்கிற பஸ்ஸில் இருந்து இறங்கி வர்ற ஆட்கள்ல இருந்தோ இல்லை ஏற்கனவே இருக்கிற பஸ்ஸில் அடைச்சிருக்கிற கூட்டத்திலேயோ தெரிஞ்சவங்க இருக்காங்களா, தெரிஞ்ச முகங்கள் இருக்கான்னு தேடி தேடி பார்க்குறா. ஒருத்தருமே கண்ணுக்கு தென்படலை. இதுக்கு மேலே காத்திருந்தோம் அப்படின்னா நம்ம வந்த பேருந்து கிளம்பி போகிறோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை வந்துச்சு. அதனால இனிமேல் வேற வழி இல்லை, வாங்கின காசும் வீணா போயிரும், குடிச்சிடலாம் அப்படின்னு அந்த உறிஞ்சியில வாயை வச்சு அப்படின்னு உறிஞ்ச போறதுக்கு முன்னாடி டேய் ரகு அப்படின்னு ஒரு குரல் கேட்டு நிமிந்து பார்க்கறான். அவன் கூட பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்ச நண்பன். அவனும் இவன் ஊர்க்காரன்தான். இப்போ அவன் படிச்சு முடிச்சு மேல் படிப்பு படிக்கிறக்காக வெளியூர்ல தங்கி படிச்சிருக்கான். அவனும் இவனை மாதிரியே தோல்ல ஒரு பையன் மாட்டிக்கிட்டு, ஆனா கையில குளிர்பானம் இல்லை, வெட்டி சுரண்டி போடப்பட்ட இளநீர் வழுக்கையோட நிக்கிறான்.
நண்பனை பார்த்த உடனே இவனுக்கு அப்படியே பெருமையும் நிறைவு பொங்குது, பாட்டிலில் நொர பொங்குன மாதிரி. பாட்டில் அப்படி நேராக நெஞ்சுக்கு பக்கத்தில் உயர்த்திட்டு நண்பனுக்கு தெரிகிற மாதிரி இப்படி பிடிச்சிட்டே, டேய் நீ எங்கடா இங்கே அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு அவனை அப்படியே பார்க்குறான். பேசிகிட்டே இருந்த நண்பன் டக்குன்னு குறுக்கிடுறா, ஐயய்ய இதையெல்லாமா வாங்கி கொடுக்குற, ஏற்கனவே இது பூரா கெமிக்கலு, உடம்புக்கு கெடுதி, யாரும் வாங்கி குடிக்காதுன்னு எல்லாரும் டாக்டர்களும் சொல்கிறாங்க. போன வாரத்தில் கூட கேட்டையா, இந்த குளிர்பானத்தில் பயிர் பாசானங்களுக்கு தெளிக்கிற பூச்சி மருந்தெல்லாம் வேற அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கான். அதை போய் வாங்கி குடிக்கிறியே, என்னடா இது, நீ எல்லாம் படித்த பையனா அப்படின்னு அவன் கேட்குறான். கேட்ட உடனே இவனுக்கு முகமே மாறி போச்சு. இதுவரைக்கும் நொற மாதிரி பொங்குன பெருமிதமெல்லாம் புஸ்ஸுன்னு அடங்கி போச்சு. சை, இவன் கண்ணில் படாமலே இருந்திருக்கலாமே, என்ன செய்யறது அப்படின்னு புரியாம குழப்பத்தோட நிக்கிறா. டேய், குடிச்ச வரைக்கும் போதும், முதல்ல அதை கீழே ஊத்துடா. நம்ம ஊர் தண்ணியவே எடுத்து நம்ம கிட்டயே வித்து அவன் காசாக்குறது இல்லாம சொந்த காசுல சூனியம் வச்சுக்க நம்ம உடம்பையும் கெடுத்துக்கணுமா? இதையெல்லாம் குடிச்சு முதல்ல அதை கீழே ஊத்துடா, அதை ஊத்திட்டு இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு இளநீர் வழுக்கிய நீட்டுறான். சை, முன்னாடியே குடிச்சு தொலைச்சிருந்தாலும் யாரு கண்ணிலையும் படாம போயிருக்கு. இப்ப காசையும் கொட்டி அழுதுட்டு குளிர்பானத்தையும் குடிக்க முடியாம கீழே ஊத்தி போற மாதிரி ஆயிப்போச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான். அவன் நண்பன் வந்த பேருந்திலிருந்து ஒலி எழுப்புறாங்க. டேய், நான் வந்த வண்டி எடுக்கிறான்டா, ஊர்ல வந்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னவ, டேய் கொஞ்சம் எடுத்துக்கோன்னு மறுபடியும் இளநீர் வழுக்கிய நீட்டுறான். நண்பனோட வற்புறுத்தலால அந்த வழுக்கை எடுத்து வாயில போட்டபடியே பேருந்தை நோக்கி இவன் நடந்து போறான் அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருப்பாரு. ஒரு நகைச்சுவை கதை போல தோணுனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தத்தை ரொம்ப அழகா புட்டு வைக்கக்கூடிய ஒரு கதை. வேறு கதையோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.